பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதர் பொதி மூட்டைகளை தூக்கிட்டு கஷ்டப்பட்டு நடந்து வரும்போது வழியில இரண்டு கழுதைகள் நிக்கிறத கவனிச்சிருக்காங்க. உடனே அந்த மனிதர் இரண்டு கழுதைகளையும் கஷ்டப்பட்டு புடிச்சு அடக்கி அவர் கொண்டு வந்த பொதி மூட்டைகளை சுமக்க விட்டுருக்காங்க. சில நிமிடங்களுக்கு அப்புறம் அந்த மனிதருக்கு ரொம்ப களைப்பா இருந்ததுனால பக்கத்துல இருந்த நீர் ஊற்றுக்கு கழுதைகளை கூப்பிட்டு போய் தண்ணி குடிக்க வச்சுட்டு அவரும் தண்ணி குடிச்சிட்டு பக்கத்துல இருந்த மரத்தடியில படுத்து ஓய்வு எடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல யாரோ பேசிக்கிட்டே இருக்கிறத உணர்ந்த அந்த மனிதர் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு சத்தம் கழுதைகள்ட்ட இருந்து வரத கவனிச்சு கழுதைகள் தான் பேசுதுகன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த நொடியே அரண்டு போன அந்த மனிதர் குழப்பத்தோட நிற்கும் போது கழுதைகள்ல ஒரு கழுதை, நான் ஒரு மகாராஜா, ஒரு முனிவரோட தவத்தை கலைச்சதுனால முனிவர் என்னைய கழுதையா மாற சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்கன்னு, மற்றொரு கழுதை நான் ஒரு காட்டரசன், கோவிலுக்கு வர மக்களை ரொம்ப துன்புறுத்தினதுனால கழுதையா மாற சொல்லி முனிவர் எனக்கும் சாபம் கொடுத்துட்டாங்க. இந்த தீர்த்தத்தை ஆடி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு வரைக்கும் குடிச்சா எங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த மனிதர் தினமும் கழுதைகளை கூப்பிட்டு வந்து இந்த தீர்த்தத்தை குடிக்க வச்சதுனால கழுதைகளுக்கு